1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,10,000 ரூபா. ஒரு ஜூஸ் கடை பண்ணிக்கலாம், ஒரு சாப்பாடு கடை, ஒரு பிரியாணி ரெடி பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். கோட் பண்ணுற விலை வந்து ஒரு 3,45,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். படா தோஸ்து நிறையா பேர் கேட்குறீங்க. 2023 மாடலு, வண்டி தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷனு, தொட்டி கண்டிஷனு, வண்டி ஏசி வண்டி தான். ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஒரு ஜில்லுன்னு போகணுன்னா அந்த வண்டி லோடு வண்டியில் ஜில்லுன்னு போகணுன்னா அந்த வண்டி எடுக்கலாம். வண்டி நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி தெளிவாக இருக்கும். 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. புது வண்டி, கம்பெனி ரெக்கார்டு தான். கம்பெனியில் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்ல வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம மதுரா கார்ஸ் மதுரை ஒத்தக்கடைக்கு வாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டிகள் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லைனில் ஓட்டலாம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மதுரா கார்ஸ் மதுரை ஒத்தக்கடையிலேருந்து பேசுகிறோம். நம்ம அட்ரஸ் எங்கன்னா நம்ம Madurai Othakadai, Madurai Othakadai RCC Mahal church, RCC Mahal, அதுக்கு ஆப்போசிட்டில் கோசமன்றம் ஃபைனான்ஸ் இருக்கும். கோசமன்றத்துக்கு ஆப்போசிட்டில் ஈஸ்வரி காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்கும், அது உள்ளே இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 200 மீட்ரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது ஆஃபீஸு. நம்மள்ட்ட டாடா ஏஸ் இருக்குது, தோஸ்து இருக்குது, பிக்கப் இருக்குது, இன்ட்ரா இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் முடியும் எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ கம்மியாக பண்ணி தரமோ கம்மியாக பண்ணி தர்றோம். நேரில் வந்து பாருங்க. இது மட்டும் வண்டி இல்லை, இப்போதைக்கு வண்டி கம்மியாக தான் இருக்குது. இதை விட அதிகமாக வண்டி நம்மக்கிட்ட வரும். ரெகுலராக எப்போவுமே வண்டி நம்மக்கிட்ட எப்போ ஒரு 20 வண்டி 15 வண்டி ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Madurai cars, Madurai Othakadai, RCC Mahal opposite, Eswari காம்ப்ளெக்ஸ்குள்ளே இருக்க மதுரா கார்ஸ். நன்றி, வணக்கம். அண்ணா, இது ஒரு ஹோட்டல் வண்டி, அப்படியே ஆட்டோ, லோ பட்ஜெட்டு. நீங்கள் ஒரு கடை கடை வைக்கணும்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு. 2007 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். ஹோட்டல் வண்டி. நீங்கள் ஒரு ஹோட்டலு, ஒரு கடை, ஒரு ஜூஸ் கடை இது போகணுன்னா இந்த வண்டி யூஸ் ஆகும். நேரில் வந்து பாருங்கள். இன்னமும் என்னால் சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தர்றேன். நேரில் வந்து பாருங்கள். தொழில் பண்ணால் இந்த வண்டி எடுங்க. ஒரு மிக மிக கம்மி தான். நீங்கள் இன்றைக்கி ஒரு ரேண்டுக்கு போய் ஒரு கடையை பிடிக்கணுனாலும் நீங்கள் ஒரு நாளைக்கு 300 ரூபா வாடகை கேட்குறாங்க. ஒரு நாள் வாடகை வந்து 300 ரூபா கேட்குறாங்க. மாதம் 10 ரூபா கிட்ட, 10 ரூபா, 9 ரூபா, 8 ரூபா வாடகை கொடுக்கணும். நீங்கள் இந்த வண்டியை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாக அட்வான்ஸ் தேவையில்ல, எதுவும் தேவையில்ல. நீங்கள் எங்கே வேணால் ரோட்டோரத்தில் வண்டி நிப்பாட்டி நம்ம என்ன தொழில் வேணாலும் செஞ்சுக்கலாம். ஒரு ஜூஸ் கடை பண்ணிக்கலாம், ஒரு சாப்பாடு கடை, ஒரு பிரியாணி ரெடி பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்க கண்டிஷனுக்கு 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,10,000 ரூபா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துடலாம் அந்த வண்டி. ஆனால் ஒரு லேட்டஸ்ட்டு படா தோஸ்து பார்க்கலாம். படா தோஸ்து நிறையா பேர் கேட்குறீங்க. படா தோஸ்து i3 plus AC உள்ள வண்டி, 2023 மாடலு. வண்டி தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷனு, தொட்டி கண்டிஷனு, வண்டி ஃபுல் பெயிண்டிங்கு. எஃப்சி வந்து 2 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்குது. எப்படி எஃப்சி அட்வான்ஸ் எஃப்சி எடுக்க முடியாது. ஒரு மாதத்துக்குள்ளே இருந்தால் அட்வான்ஸ் எஃப்சி எடுத்துலாம். நம்மளுக்கு 2 மாதம் இருக்குது, அதனால் எடுக்க முடியாது. அதுக்குள்ளே உள்ள சார்ஜஸை நம்ம கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும்.
கிலோமீட்டர் வந்து 60,000 ஓடி இருக்குது. i3+ life taxi வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும்னு தொட்டி கேபின் எல்லாமே சுத்தமாக இருக்கும். 76 நம்பரு. இதுக்கு கோட் பண்ணுற விலை வந்து 8,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம மதுரா கார்ஸ், மதுரை ஒத்தக்கடை. வண்டி தெளிவாக இருக்கும். உள்ள இந்த ஏசி ஒர்க்கிங்கு கேபின்லாம் உள்ளே பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி ஏசி வண்டி தான். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது. ஒரு ஜில்லுன்னு போகணுன்னா அந்த வண்டி லோடு வண்டியில் ஜில்லுன்னு போகணுன்னா அந்த வண்டி எடுக்கலாம். இதுக்கு லோனு ஆப்ஷன் வந்து ஒரு 7,50,000 ரூபா லோன் பண்ணிக்கலாம். நம்ம 8,50,000 ரூபா கேட்குறோம். ஒரு 8,000 ரூபா கூட கொடுப்போம். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும், வந்து பாருங்கள். 2017 சிங்கிள் ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தா புது வண்டி கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி. டயரு கேபின் எல்லாமே சுத்தமாக இருக்கும். எடுத்துகிட்டு போனீங்கன்னா எவ்வளோ லோடு வச்சாலும் 5 டன் லோடு வச்சாலும் அசால்ட்டாக போகும். டயர் 2 டயர் பூ டயர் போட்டிருக்கோம். எஃப்சி இன்சூரன்ஸு 11 மாதம் இருக்குது. இது டிஏ இன்ஜின் சாதா. உங்களுக்கு சென்சார் ஃபுல்லாக சாதா இன்ஜின் பக்கா கண்டிஷன். வண்டி தெளிவாக இருக்கும். வந்து பாருங்கள், ஏதோ அனுசரித்து கொடுத்தலாம். டயர் ஏர்லாம் கண்டிஷன் குட்டி கண்டிஷனாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்ரு 1,05,000 ஓடி இருக்குது. தொட்டி கிட்டி எல்லாமே சுத்தமாக இருக்கும்ண்ணா. 2 டயர் போட்டு இருப்பு தான். வாழைக்காய் பட்டன் எக்ஸ்ட்ரா பட்டன் எடுத்து போட்டிருக்கு. ஹெவி லோடு போட்டு ஏற்றுறவங்க இந்த வண்டி எடுக்கலாம். பார்க்கணும்னா மதுரை ஒத்தக்கடை வரணும். மதுரைக்கு வந்துட்டிங்கன்னா மதுரை ஒத்தக்கடை, அதாவது ஹைகோர்ட் பக்கத்தில் இருக்குது. இது 2012ண்ணே. இதுவும் டி இன்ஜினா பெரிய வண்டி தான். 2012. இது 4 ஓனரு. வண்டி ஓரளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். ஆனால் வண்டி இன்ஜின் பக்கா கண்டிஷன், டயர் கீர் எல்லாம் கண்டிஷனு. பெயிண்டிங் மட்டும் கம்மியாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு 3 மாதம் இருக்குது. ஓனர் 4 ஓனரு. இதுக்கு ரேட் கோட் பண்ணுற விலை வந்து ஒரு 3,45,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி பெயிண்ட் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. வண்டி சுத்தமாக இருக்கும். தொட்டி கேபின்லாம் சுத்தமாக இருக்கும். டயர் 2 டயர் எதுக்கும் புதுசு போட்டிருக்கோம். பொலிரோவில் லோ பட்ஜெட் பார்க்குறவங்க இந்த வண்டி பார்க்கலாம். ஏன்னா பொலிரோவில் இருக்கையில் இன்றைக்கி ஒரு 3.45க்கு ஒரு 12 கிடைக்குன்னா லோ பட்ஜெட் தான். இதுக்கே லோன் ஆப்ஷனே ஒரு 3 லட்ச ரூபா லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும், பெரிய வண்டி. வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எதோ என்னால் முடிஞ்சது கஸ்டமருக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணுமோ கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. லேட்டஸ்ட்டு தோஸ்து பார்க்கலாம்னே. 2023 வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி புது வண்டி கண்டிஷனு. 8000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஓடி இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனரு. எஃப்சி வந்து ஒரு 4 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். இது கோட் பண்ணுற விலை வந்து 7,60,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 7 ரூபா முடியும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். வந்து வண்டியை பாருங்கள். வண்டி கேபின்னு டயரு கீரு எல்லாமே கம்மியில் வந்தால் தான் வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் வந்து 8000 தான் ஓடி இருக்குது. டிடிஎல்லாம் பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். நம்பர் வந்து கோயம்புத்தூர் நம்பரு.
ஒரு லேட்டஸ்ட் தோஸ்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதுரை ஒத்தக்கடைக்கு மதுரா கார்ஸுக்கு வாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி தெளிவாக இருக்கும். 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. புது வண்டி, கம்பெனி ரெக்கார்டு தான். கம்பெனியில் செக் பண்ணிக்கலாம் நீங்கள். வண்டி புத்தம் புது வண்டி. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே எங்களால் முடிஞ்ச நெகட்டிபிள் ப்ரைஸ் தான். சொல்கிற ப்ரைஸ் எல்லாம் இல்லை. உங்களால் எவ்வளோ நம்ம கம்மி பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஒரு 7 லட்ச ரூபா முடியும் லோன் பண்ணி கொடுக்குவோம் அந்த வண்டிக்கு. வண்டி புது வண்டி, 2023, சிங்கிள் ஓனர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்னா வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி வந்து 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். புது வண்டி எடுக்கிறவங்க நம்மள்ட்ட செகண்ட்ஸில் இருக்குது. சீப் அண்ட் ப்ரைஸாக இருக்குது. இது கோட் பண்ணுற விலை வந்து ஒரு 5 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். லோன் வந்து ஒரு 4, 4.50 முடியும் பண்ணி கொடுக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். டயர் கீரு எல்லாமே கண்டிஷனாக இருக்கும். தொட்டி பாடி கேபினி எல்லாமே சுத்தமாக இருக்கும். வண்டி புது வண்டி தான். 23, 2023 வண்டி. டயர் கேபினு எல்லாத்தையும் பாருங்கள். கேபின்லாம் பாருங்கள். கிலோமீட்டர் 30 தான் ஓடி இருக்குது. புது வண்டி எடுக்க விருப்பம் இருக்கவங்க வாங்க, மதுரா கார்ஸ் வாங்க. மதுரை ஒத்தக்கடை. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணால் சூப்பராக இருக்கும். வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்குது. கஸ்டமர்ஸ் இப்போ தான் வந்தாங்க. கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் தான் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க சேல்ஸ் பண்ண சொல்லி. வண்டி தெளிவாக இருக்கும். வந்து பாருங்கள். என்னால் முடிஞ்சு 5 லட்ச ரூபா தான் கேட்குறோம். இதுலேயும் எவ்வளோ கம்மி பண்ணி தரணுமோ கம்மி பண்ணி தரோம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். இது 2023 மாடல் தான். நீ புது வண்டி எடுக்கணும்னா 7 லட்ச ரூபா வேணும். 7 லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுக்கணும். நீங்கள் திரும்பி தொட்டி கேப்பினு எல்லாம் போடணும். நம்ம எல்லாமே ஆல்ரெடி எல்லாமே போட்டு இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். 30,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. இன்னைக்கு லேட்டஸ்ட் வண்டியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டாவே, நீங்கள் புது வண்டி எடுக்கணாவே 7 லட்ச ரூபா, 7.5 லட்ச ரூபா ஆகுது. நம்மகிட்ட எல்லாம் லோன்லாம் நீங்கள் கட்ட போயெல்லாம் 10 லட்ச ரூபா வந்துடும். நீங்கள் நம்மகிட்ட லேட்டஸ்ட்டாகவே வந்திருக்கு. வந்து பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். 2016க்கு 17னா டாடா ஏஸ் கச்சிட்டி வண்டி தெளிவாக இருக்கு. கச்சிட்டியெல்லாம் வெளிப்புள்ள வண்டி உள்ள வண்டி. கச்சிட்டியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கச்சிட்டி நிறையா பேர் விரும்புகிறீங்க, நிறையா பேர் கேட்குறாங்க. நம்மளால் வண்டி தான் கொடுக்க முடியல. வண்டி நிறையா வருது. ஆனால் நம்மளுக்கு கஸ்டமரே, ரயில்வே கஸ்டமரே அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு வண்டி கொடுக்க முடியல. வீடியோ அப்டேட் பண்ணுறதெல்லாம் ஒரு நண்பர்களுக்காண்டி தான் அப்டேட் பண்ணுறது. வந்து பாருங்கள் வண்டி. இது எஃப்சி இன்சூரன்ஸு 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை நம்பர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். தொட்டி கேபினி எல்லாமே இருக்கும். கிலோமீட்டர் வந்து ஒரு 1 சில்லற ஓடி இருக்குது. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மதுரை ஒத்தக்கடை மதுரா கார்ஸ். ஒரு 3,40,000 ரூபா முடியும் இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு லோன் வசதி வந்து ஒரு 3 லட்ச ரூபா முடியும் லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். கையில் ஒரு 40,000 ரூபா இருந்தால் போதும். ஒரு ஓன் போர்டு car ஒன்று பார்க்கலாம்ண்ணா. ஆம்னி வந்திருக்கலாம் ஸ்பெஷலு. 2013 மாடலு, 2 ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் போட்டு கொடுத்துடலாம். இதுக்கு கோட் பண்ணுற விலை வந்து 2,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி ஒரிஜினல் இருக்கும். பியூர் பெட்ரோல் தான் வண்டி. 2 ஓனர் கண்டிஷனு, மதுரை நம்பரு. அந்த சீட்டு இந்த இதெல்லாம் பாருங்கள். கிலோமீட்டர் 64 ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோலு, லைட் யூஸ் வண்டி தான்.
டயர் ஏறு எல்லாமே நல்லா இருக்கும். எங்கன்னா ஒரு சின்ன பொருசல் கூட இருக்காது. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. கஸ்டமர் வண்டி தான், வண்டி தெளிவாக இருக்கும். வந்து பாருங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணி கொடுக்கலாம். 2000 ரூபா கேட்குறோம், ஏதோ சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். வண்டி பியூர் பெட்ரோலு. இப்போ வண்டியை பார்க்கணும் இடம் வந்து மதுரா கார்ஸு, மதுரை ஒத்தக்கடை. நேராக விசிட் பண்ணி பாருங்கள். எங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ பண்ணி கொடுக்கணுமோ பண்ணித்தரோம். நல்ல வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம மதுரா கார்ஸு மதுரை ஒத்தக்கடைக்கு வாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டிகள் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லைனில் ஓட்டலாம்.